அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாராயணம் நாராயணம் நாராயணம். தாத்தா, உங்களை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பெருத்த ஆபத்து வந்துவிட்டது உங்களுக்கு.
எனக்கு ஆபத்தா?
ஆமாம், பாதாள கோட்டை ஆடக்கூடியவன் பைரவன், அவனுடைய மகளுக்கு பிறந்த நாள் விழாவா.
என்னப்பா கூறுகிறார்? பைரவன். ஓஹோ,
தங்களை அழைத்து போக வருகிறான் மணிகண்டன்.
மணிகண்டனா?
அவன் வந்தால் போகவே கூடாது.
ஏய், வந்திருப்பது எந்த இடம்?
ஐயா, இது என்ன இதுதான் ஏழ்மநகரன் அந்த ஊரு.
ஏய் ஏமலையானா? எந்த ஏமலா?
அதான் பகவான் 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 பகவான்.
ஏய், சந்து போட்டு வந்துக்கிறா நம்ம இப்போ.
உங்க உங்க வீட்டு
ஆ
உங்க வீட்டு பக்கத்து வீட்டு பகவானா?
அவரு இல்லைங்க, இங்கெல்லாம் ஊரு இல்லாத ஏழு மேல கட்டிக்கிறான் பாரு.
ஏய், ஏழுமலையான் எம்பெருமான் நாராயணன் வைகுந்த வாசன், அந்த கருமஞ்சி பையன், தோதா பையன், வேதா பையன்.
ஆந்தாள். ஆ வைகுண்டவாசன். ஆமா,
டேய், எங்க இருக்கிற பாரு அந்த பையன் இருக்கிறான் பாரு.
இதோ பாரு
ஏய்
ஐயா, எவனோ பாசி பூச்ச கிணத்துல குளிச்சுட்டு வந்துக்கிறான், மூஞ்சிலாம் பாசி பாசி ஆகுது.
ஏய், பச்சை அழைக்கிறானா?
ஆ
இதோ அழைக்கிறேன்.
யாழாணி
பகலவன் கோட்டை அலுவலக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டனடா.
வந்ததி நோக்கம்
ஆ ஒரு கால் வீக்கம்
யாருக்கு?
யாருக்கு?
உங்க அம்மாளுக்கு.
எங்க அம்மாளுக்கா?
ஏ, என்னத்துக்கு வந்து தெரியுமா?
எதுக்கு?
எங்களுக்கு உடம்பு ஊர்ல இருக்குது, எவனா அடி வாங்கிட்டு போனோம்.
பகலவன் கோட்டை அலுவலக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டனடா.
மணிகண்டன்.
இங்கே வர்ற காரணம், வர வெள்ளிக்கிழமை என் தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த விழா,
எதற்கு?
பிறந்த நாள்.
அதில் கலந்து கொண்டு நீ வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்.
என்ன, நான் வர வேண்டுமா?
ஆமா
நன்றாக இருக்கிறது. தேவர்கள் குறையை தீர்ப்பவன் நான். போயும் போயும் அசுர பதரணி, உன்னுடைய நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டுமா?
ஆமா,
உன் தங்கை பிறந்தநாள் விழாவுக்கு நான் வர வேண்டுமா? அதுதான் வர முடியாது, முடியாது.
வர முடியாதா? சொல்லத்தக்குமா?
சொல்லத்தகுமா?
சொல்லத்தக்குமா?
சொல்லத்தகுமா?
ஆடா மத்த கடையில பேச சொல்லத்தகுமா? வரியா?
ஏய் ஏய், நீ எவ்வளோ வர முடியுமா முடியாதா?
நான் யார் என்று தெரியாது. அநீதி செய்பவன் தன்னை அழிப்பவன், ஆகம வேதங்கள் நீதியை காப்பவன்.
அநீதி செய்பவன் தன்னை அழிப்பவன், அகமவேத அவையும் காப்பவன்.
யார்
அநீதி செய்பவன் தன்னை அழிப்பவன், ஆகம வேதங்கள் நீதியை காப்பவன். அன்பின் வழிதனில் என்றும் நடப்பவன்,
அன்பு வழிதனில் என்று நடப்பவள்,
அன்பின் வழிதனில் என்றும் நடப்பவன், ஆத்ம ஓடி வந்த குறைகளை தீர்ப்பவன்.
நீதி செய்பவன் தன்னை அழிப்பவன்.
அநீதி செய்பவன் தன்னை அழிப்பவன்.
ஆ ஆ ஆ.
மிக்கதோ நாகர் வீதியில் இருப்பேன்,
யாரு?
மிக்கதோ நாகர் வீதியில் இருப்பேன், வேலவர் தான்
வேதியிலே
திருமாலன ஓதிய பேர்கள் வரைந்திட, வேதியிலே திருமாலன ஓதிய பேர்கள் வரைந்திட, மாதுடனே சுமதரிசிர மாந்திர வாழ்வை தந்திடும்.
அநீதி செய்பவன் தன்னை அழிப்பவள், காப்பவள்.
தாய் மணிகண்டா, என்னோடு விளையாடாதே. நான் யார் என்றே உனக்கு தெரியாது. மாய கண்ணனடா, மது சூதனடா, உன்னை எப்படி கொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
ஏ மது சூத்தனாரு எனக்கு அவசியம் கிடையாது.
ஏய் சை
வர முடியுமா முடியாதா?
என்ன வர வேண்டும்
வரணும். வரியா? சும்மா பேசுங்கிறாப்புல.
ஐயா யாரு யாரு எந்த கோட்டையா?
ஆ டேய், எனது வெள்ளம், எனது பலாத்காரம், எனது உற்சாகம், எடுத்து குர்ரா குர்ரா குர்ரா.
ஆ ஏ ஐயா தெரியுமா?
டேய்
அந்த ஆட்டு வாயில அவரு பேர் தான், அந்த மாட்டு வாயில அவரு பேர் தான், அந்த கோழி வாயில அவரு பேர் தான்.
ஆ என்னுடைய பேர் தான். ஏ
இவன்?
வரியா வரியா வரியா?
அடா பாவி,
மயிலா மயிலான இறங்கப்படாது, மெச்சின்னு புடணும்.
என்னத்தா
அது இது சொல்றேன் அவ்வளோ.
என் பெருமை தெரியாதவனே, ஏழு மலைக்கு வந்திருக்கிறாயடா மடையா.
ஏ வந்துங்க நான் கம்யூனிட்டி மொத்த பேர் மயில புடிங்கன்னு நாமத்தை போட்டு அனுப்புற.
சைலண்ட்.
அம்மா தாலியை தந்து பத்து சவர தந்து போட்டேன்டா. என்ன வாரி குத்தாமிச்சா லட்டு எடுத்து ஊத்துடா.
மாமா செல்லு
அம்மா மெச்சா அப்ப லட்டு இப்ப தம்மாக்கு கைதா.
மைக்கிட்ட போ.
ஆ டென்ஷன் ஆகாதா?
பாவி. டேய், பார்த்தாயா என் பெருமை பார்த்தாயா?
என்ன பெருமை
என்னை பார்ப்பதற்கு பக்தர்களாம் எப்படி திரள் திரளாக ஓடோடி வருகிறார்கள்.
வர்றாங்க.
அவ்வளவு கூடி சீக்கிரம் நான் காட்சி கொடுப்பேனா?
ஆ அப்படிதான் எல்லாத்தையும் அரிசியில வாங்கி போறது. ஒரு பாஸ்மதி அரிசியில தானே சாப்பாடு ஆக்கி போனோம். நொய்ய அரிசியில ஆக்கி போடுறா பாய் வயிற்றுல வலிக்குதுடா பாய்.
நொய்யர்ச்சியா
ஆ பின்ன உனக்கு இங்கெல்லாம் ஓடு இல்லை, ஏழு மணிக்கு தான் கட்டு.
மாமா தெலுங்குல.
ஒரு நிமிடம் ஒரு சாய் பார்க்க முட்டா போய் இறங்கினா ஜர்க்கண்டி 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 கம்யூனிட்டியும்
சாப்பிட்டிருக்கடா? டேய், எத்தனை பேர் பிள்ளை இல்லாதவர்கள் என் ஆலயத்துக்கு வருகிறார்கள், என்னையே வணங்குகிறார்கள்.
வராங்க உனக்கு. ஆ
அவர்களுக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுக்க. டேய்,
ஏ ஒன்று ஒரு மஞ்சாச்சி கேட்குறேன், ஒன்று கேட்குறேன்.
அடுத்த வருடம் உனக்கு அழகான ஆண்மகன் பிறக்க போகிறான்.
ஆ
என்னை நீ வணங்கு.
சத்தியமா?
ஐயோ
உண்மைதான்டா.
ஐயோ தெய்வம், என் தெய்வமே, என் தெய்வம்.
சுவாமி,
டேய் டேய், யாரா எழுந்துறா?
சத்தியமா அப்படி பொந்துச்சுன்னா வச்சுக்கோ, எடைக்கு எடை போடுறேன் நான்.
ரேய், நீ
எடைக்கு எடைய
எடைக்கு எடை போடுறேன்.
சொப்பேதி அட்டே பல்.
எடைக்கு எடை போட்டு அப்புறம் நீ என்ன பண்ண போற?
ஏங்க சாமியா?
டேய் இப்படி வாடா அப்படி. ஏய் இப்படி வா.
ஆ
ஏய், நீ பேர் ஏமிரா?
இல்ல இல்ல டேய் டேய்
ஆ
இருக்கு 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 ஐயா.
பேர் ஏமி, நீ பேர் ஏமிரா?
அதா பேர் எந்தராவா? பேர் எந்த தெலுங்கு? நான் தந்து தான் அது
நீ ஏமே தெலுங்கு அட பாய் தெலுங்குரா இது.
தெலுங்கு மொத்த ஆளியா இருக்கும்.
நீ உண்டேది தெலுங்கு தேசம்தான்.
அங்க போனாலும் அந்த தெலுங்கு தான் பேசுறீங்க. ஒரு கரமாந்திரம் புரியுதா?
ஜர்கு
தமிழ்ல பேசுனா தானே. ஜர்க்கண்டி ஜர்க்கண்டி ஜர்க்கண்டினா சோ டீ தான் வாங்கி கொடுக்குறாங்க. அவன் பின்னால போனா டேய் என் பின்னால வேணா வரான்றான்.
ஏண்டா உன்னை பார்ப்பதை போல அடுத்த பக்தர்கள் பார்க்க வேண்டாமா?
அதுக்கா போடான்னா போடான்னா ஜர்க்கண்டி ஜர்க்கண்டி என்ன புரியுதா?
தூத்துண்டா தூத்துண்டாங்கன்றான்.
லட்டு திணி உண்டேவா?
ஆ லட்டு திணி அல்ல அப்படின்னா என்ன?
லட்டு திணி உண்டேவா?
ஆ திணி உண்டேனா என்ன?
அடை திணி உண்டேவா?
அப்படின்னா என்ன?
தெரியாதா?
ஆ உனக்கு தெரிஞ்சா பண்ண போதுமா? எனக்கு தெரியல.
லட்டுடா
பாடம் எழுதி தானே
ஏண்டா ஏ அங்கதான் பத்து மரம் அடை அடைக்கிறாங்க குருவல்ல, ஒரு தமிழ் படம் போடக்கூடாது.
ஹிந்தி படம் போட்டு விட்றானு. ஒரு கரமாந்திரம் புரியுமா தெலுங்கு படம்?
அட பாவி, இந்தி இல்லடா, ஆந்திரா தெலுங்குடா.
ஆ அது என்ன தெரிஞ்சு ஒரு கரமாந்திரம் தான் புரியலன்றீ நான். குடால அடிச்சு போடுறீங்க. ஒரு டீ காப்பி கூட ஊறப்பட்ட தண்ணி ஊத்துறீங்க பாலில். பெரிய ஆத்துறீங்களா பாய். டேய் போயிடு கம்முன்னு டென்ஷன் ஆகிறேன் நான்.
மணிகண்டா, உன் ஆணைக்கு நான் வருகிறேன்.
ம்
தகுந்த மரியாதையோடு என்னை அனுப்பி வைக்க வேண்டும்.
ஐயோ பெரிய ஊர்ல ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுறாரு.
ஏய் ஆ
ஒரே வாரத்தில் முடிஞ்சிடணும்.
வருகிறேன்.
அப்படி வரணும்.
ஏ ஒச்சாடா, ஏ போடா போடா, டேய் யூ போடா,
ஒச்சரா ஒச்சரா போரா. டேய் நூ போரா.
அட பாவி, கடவுள்ரா அவரு.
you go me go me go. I say you get out, I
டேய் ஆண்டவன்டா.
ஏய் கடவுள்ரா, காலையில் ரெண்டு பேர் தான் கடவுள் இருக்கிறோம்.
say you get out. கடவுள குருவுல போ.
போர்சா இங்க வாடா.
ஆ
டேய் அவரை பாவி, அவர் யார் தெரியுமா?
ஏய் இல்ல இல்ல
பெரிய கடவுள்ரா அவரு.
அவரு கடவுள, நாங்க ரெண்டு பேரும் தான் கடவுளே இங்க.
அது எப்படி கடவுள்?
ஆமா அவர் யாரு? அவர் எவ்வளவு பெரிய ஆளு? அவங்க அப்பா யார் தெரியுமா? நெல்லு குப்பிச்சு வேலை தெரியுமா? அவங்க அப்பா பாத்துக்கிறியா?
ஆ
ஆ அவருதான் அவரு. இவன் யார் தெரியுமா?
இல்ல
ஓட்டப்பட்டி ஏழு லட்சம் கட்ட எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஆ
ஆ நான் கரெக்டாக தான் பேசுறேன்.
இப்படி வா, இல்ல இப்படி வா. எங்க அப்பா நெல்லிக்குப்ப வேலாயுதம்.
ஆ
ஏல நீங்க ரெண்டு பேரும் கடவுள்ன்ற, நீ தான் கடவுள்ன்றான்.
ஆ
ஏன்டா உன்னை கடவுள் சொன்னா? காலையில் நாங்க ரெண்டு பேரும் கடவுள தானே இருக்கிறோம்.
ஆமா கடவுள ஒயின் ஷாப்பில் பார்ல இருக்கும்.
நம்ம காலையில காட்டையும் கடவுள் இருக்கிறதுனால நம்ம கடவுள்.
நைட்டு கடவுள் மாதிரி காப்பாத்தினாரா போய் காலைல காட்டியும் ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா வாங்கினு வந்த பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஒரு
போலாம் போ.
தாயே தலை வணக்கம். தங்கி
தாயே முதல் வணக்கம்,
ஓங்கார சக்தி உமையவள் நீயே, உமையவள் நீயே, ஓங்கார சக்தி. ஓங்கார சக்தி உமையவள் நீயே, உமையவள் நீயே, ஓங்கார சக்தி. தாயே தலை வணக்கம்.
தாயே முதல் வணக்கம்.
வணக்கம். இந்த சத்தியலோகத்திலே பிரம்மதேவ கடவுள் என்றும் நான்முக கடவுள் என்ற பெயர் பெற்று வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். ஏதோ வீணைகானம் கேட்கிறது, என்னவென்று போகிறேன்.
நாராயணன் நாராயணன்
எதிர் சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
என்னை வாழ்த்துங்கள். நல்லது தந்தையே.
என்னை நாடி வர காரணம் என்ன?
ஓ, கழகத்தை துவக்குகிறானே என்று சந்தேகமா தாங்களுக்கு?
ஆமா மகனே.
நன்மையை செய்யவே ஓடோடி வந்திருக்கிறேன்.
நன்மையா
பாதாள கோட்டையை ஆண்டு வரக்கூடியவன் பைரவன், அவருடைய மகளுக்கு மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவாம்.
இருக்கின்றார்.
தங்களை அழைத்து போக மணிகண்டன் வந்து கொண்டிருக்கிறான். அவன் வந்தால் நீங்கள் போகவே கூடாது.
அதற்காக
அதை சொல்லிவிட்டு போகலாம் என்று வருகின்றேன்.
போக மாட்டேன் மகனே.
அது வந்து கொண்டிருக்கிறான். பஜா என்று
ஓ சத்தியலோகம்.
வந்திருப்பது எந்த இடம்? சத்தியலோகம்.
ஆமா.
சாம அதர்வன் சொல்லக்கூடிய நான்கு வேதம் உழைத்துக் கொண்டேன். உலகில் உள்ள அனைத்து ஜீவ வேதரசலுக்கும் படைக்கும் தொழிலை செய்து வருகிறான் அந்த பிரமனாகப்பட்டவன்.
படைக்கிறான். என்ன படைக்கிறான்? கம்முனாட்டி
எங்க இருக்கிறான் பார்.
வெள்ளிக்காம பொங்கன்னு ஒரு திமிரிக்கான். வணக்கம் சாமி.
ஆமா, நாளைக்கு வந்தவாசி பார்க்கும்
யாரடா நீ?
வாய் சாமி.
பொன்னூறு
டேய், உள்ளே வருவது முன்பதாக யார் வரலாமா வரக்கூடாது என்று கேட்டு வர வேண்டும்.
ஓ ஆ யாரு யாரு தெரியல?
முதல் யார் தெரியவில்லை.
குன்றுவார் மக டொமிகி சோத்தாள் என் பெயர்.
அப்படி என்றால் டேய், எதற்காக இங்கு வர வேண்டும்?
ஓ ஆ பிரம்ம பிரம்மண சோத்தான் நீ தானா?
ஏய், பிரம்மதேவ கடவுள் என்று அழைப்பார்கள்.
ஆ ஓ அவரு தான், அவர் தானே.
ஆமாம். ஆமாண்டா.
எங்க ஐயா வந்துக்கிறார்.
யார் அவரு தெரியாது.
யார் தெரியாது? மணிகுண்டன்.
டேய்,
ம்
ஈ எறும்பு ஜீவராசிகள் அனைத்து படிக்கக்கூடியவன் நான்.
ஆ
உன் ஐயா யாரா இருந்தாலும் என்ன வந்து பார்க்க சொல்.
உண்மையா?
ஆமாம்.
ஏங்க ஓ ஓவரா பேசுறாங்க அவன். ஏ ஆயுத பூஜை நாங்களும் பச்சு தானே வந்துக்கிறோம்.
டேய், அது கிடையாது.
ஆ
நான் யார்? நான் முக தேவன்.
ஆ
என்னை வந்து தான் அவன் பார்க்க வேண்டும்.
ஆ
அவனை பார்ப்பதற்கு முடியாது. என்ன?
அவ்வளோ பெரிய ஆளாயிட்டு
வரா முடியாதா?
ஆமாண்டா.
அடே பிரம்மதேவா,
டேய், முதல்ல யார்? அரக்க குலத்தைச் சேர்ந்தவன். நான் யார்? தேவ குலத்தைச் சேர்ந்தவன். என்னிடம் என்ன பேச என்று தெரிந்து அறிந்து பேச வேண்டும். யாரை பார்த்து அடே பிரம்மதேவன் என்று அழைக்கின்றாய்?
ஓவரா பேசுறான்.
என்ன ஆணவம் பாத்தியா?
நீ சொ உன் உன் வார்த்தைக்கா கம்முனுங்கிறான்.
நான் யாரு, ஏ பேர் பட்டவன்?
அதானே
எங்கிட்டே என்ன ஒரு ஆணவம் இருந்தா விரலை அசைத்து பேசுகிறான். விடலாம் அவனை. பிரம்மதேவா, பகலவன் கோட்டை அனைவருக்குரிய பைரவன் மகன் மனிதன் என்றால் அனைவருமே கை கட்டி வாய்ப்பத்தி என் பாதத்திற்கு சமர்ப்பணமாக அடைக்கலமாக வேண்டும்.
கருவுல இருக்கிற குழந்தை கூட அப்படியே நிக்காது.
அப்படி பொழுது ஒரு வெள்ளிக்கிழமை என் தங்கை மகேஸ்வரிக்கு பிரதான விழா. அதில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்.
போது நிறுத்தட மூடை கட்டவனை. உன் தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவென்றால் நான் எதற்காக வர வேண்டும்? நீ யார்? அரக்க குலத்தைச் சேர்ந்தவன். என்னால் வர முடியாது.
இடுப்பு நவுறுதா?
ஓவரா பேசுறல உக்காலா ஓய் ஓவரா பேசுறான்.
நவுறணும்.
வந்து விடுகின்றேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னை அடிக்க வேண்டாம்.
வா வா வா.